அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வெறும் மூணே மூணு பொருளை வச்சு சூப்பரான ஸ்வீட் தேங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 கப் துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காய் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நெய்யில் வறுத்துக்கோங்க. அந்த ஈரப்பதனாக போய் நல்ல ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்குங்க. இதில் 1.5 கப் பால், காய்ச்சாத பால் தான் இது, சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த தேங்காய் அந்த பாலில் நல்லா வெந்து வரணும், அது வரை குக் பண்ணிக்கங்க. இந்த பால் நல்லா வற்றி வர்ற வர மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் 1/2 கப் சுகர், நான் 1/2 கப் சேர்த்துருக்கேன், நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் சேர்த்துக்கலாம். மறுபடியும் அந்த சுகர் எல்லாம் மெல்ட் ஆகும். பாருங்கள், மெல்ட் ஆயிடுச்சு. இந்த சுகரோட இந்த தேங்காய் கம்பைன் ஆகிறதுக்கு எப்படியும் 15 நிமிஷம் ஆகும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆயிரும். இதில் 1 டீஸ்பூன் கார்டமன் பவுடர் வாசத்துக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு ஸ்வீட் தயாராகிடுச்சு. நல்லா ட்ரையாக இருக்கணுங்க, அப்போ தான் உருண்டை பிடிக்க முடியும். இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா சூப்பரான கோகோனட் லட்டு நமக்கு தயாராகிரும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.